அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்பும் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா பத்து சுழி சுத்தத்தில் இருக்கக்கூடிய சகப்பு அப்ளக் அப்படின்னு சொல்லுவாங்க. சிகப்பில் அப்ளக் நிற குதிரை, பெண் குதிரை, புதுவாய் குதிரை, நல்லா உயரமான குதிரை. இந்த குதிரை யாரும் தேவைன்னா இந்த குதிரையோடைய விலை விவரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய கான்டாக்ட் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். குதிரைக்கு ரைடிங் பழக்கம் எல்லாமே இருக்குது. சாதகமான குணம், கடி உதை எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. குதிரை நம்ம மணப்பாறை அருகில் தான் இருக்குது. இது மாதிரி உங்களோட குதிரைகளையும் வீடியோ எடுத்து நம்மளுடைய யூடியூப் சேனலில் போடணுன்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம எல்லா பகுதிக்கும் உங்கள் பகுதிக்கே வந்து உங்கள் குதிரையை செக் பண்ணி நம்மளோட யூடியூப் சேனலில் போட இருக்கோம். தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். அப்படியே திருப்புங்க திருப்புங்க. நல்ல கேரக்டரில் இருக்கக்கூடிய குதிரை, யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாம். வீடியோ மிஸ் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். குதிரையோடைய ரவு ரைடிங் எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம போடுவோம். நல்ல தரமான குதிரை, கை கால் சுத்தமான குதிரை, கடி உதம் இல்லாத சுழி சுத்தமான பெண் குதிரை. இது மாதிரி தரமான குதிரைகள் மட்டுமே நம்மளை யூடியூப் சேனலில் போட்டுட்ருக்கோம். உங்கள்கிட்ட இது மாதிரி தரமான குதிரைகள் இருந்து அதை விற்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.